அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். என்னை பற்றி சிறு தகவல். நான் ஒரு மூத்த குடிமகன். கவிதை, கட்டுரை, கலை, இலக்கியம், கவியரங்கம், பேச்சரங்கம், பட்டிமன்ற மாநாடுகள் போன்றவைகளில் என்னை ஈடுபடுத்தியுள்ளேன். தமிழ்பால் ஆர்வமுள்ளவன், தமிழ் மிக்கவன், தமிழ் பற்று மிக்கவன். ஆன்மீக தேடலில் சிவானந்த பரமஹம்சரின் வாசியோகம், புத்தரின் விபாசன யோகம், கிரியா யோகம், சிவயோகம், பிரம்மயோகம், ராஜயோகம், பிரம்மகுமார்களின் தியான வகுப்பு போன்றவர்களை என்னை ஈடுபடுத்தியும் குருகுல குருமார்களின் வழியாக பயிலும் மாணவர்களில் நானும் ஒருவன். ஆன்மீக தேடலில் நான் அறிந்தவைகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டு வருகிறேன். அதன் அடிப்படையில் இன்று பார்வதி பரமேஸ்வரனுக்கு மகனாக ஆவணி சுக்லபட்ச சதுர்த்தி அன்று அவதரித்தார். கணபதி பின்னர் கஜமுகாசுரனை வதைத்தார். யானை முகத்தை உடையவர் என்பதால் கஜானன் என இவருக்கு பெயரானது. அடுத்தது விக்ன கணபதி. பொன்னிற மேனியராக சங்கு, கரும்பு, வில், புஷ்பபானம், கோடாரி, பாசம், சக்கரம், கொம்பு, மாலை, பூங்கொத்து, பானம் முதலியவற்றை தமது திருக்கரங்களால் ஏந்தி இந்த கணபதியை நமக்கு காட்சியளிக்கிறார். காலரூபன் என்ற அரக்கனை வதைப்பதற்காக பிறந்தவர். விக்கனங்கள் எனப்படும் கஷ்டங்களை நீக்குவதால் இவர் விக்ன விநாயகர் என்று போற்றப்படுகிறார்.
அடுத்தது துண்டி கணபதி. துராசதன் என்ற அரக்கனை அழிக்க உமையவளின் திருவருளால் அவதரித்தவர் துண்டி கணபதி. வல்லப கணபதி. மரிசு முனிவரின் மகள் வல்லபையை மணந்து வல்லப கணபதி என்று பெயர் பெற்றார். தூமகேது கணபதி. புகை வடிவில் வந்த அசுரனை வதைத்து தூமகேது என்ற பெயர் பெற்றார். இந்த விநாயகர் புகையாலேயே புகை வடிவிலான அரக்கனை இவர் கொன்றார். அதனால் தூமகேது கணபதி என பெயர் பெற்றார். பாலச்சந்திரர் கணபதி. அனலாசுரன் என்பவன் செய்த கொடுமைகளை தடுத்து தேவர்கள் குறையை போக்குவதற்கு சிறிய வடிவம் எடுத்து அசுரனை விழுங்கிவிட்டார். இதனால் வயிற்றுனில் ஏற்பட்ட வெப்பத்தை போக்க குளிர்ச்சி பொருந்திய சந்திரனது கலைகளை விநாயகரின் தலையில் தேவர்கள் வைத்தனர். அதனால் இந்த கணபதிக்கு பாலச்சந்திரர் என்ற பெயர் ஏற்பட்டது. அடுத்தது வல்லப கணபதி. மரீச முனிவருக்கு யமுனை ஆற்றில் ஒரு தாமரை மலரில் கிடைத்த சக்தியின் வடிவமே வல்லபை. இவளை ஒரு தேவியாக விநாயக பெருமான் ஏற்றதால் வல்லப கணபதி என பெயர் பெற்றார். மகேர்கட கணபதி. காசிராஜன் என்ற புகழ்பெற்ற அரசனுக்கு நராந்தகன், தேவாந்தன் என்ற கொடியவர்கள் துன்பம் செய்து வந்தனர். இதனால் உலகத்தில் தர்மம் அழிந்தது. அவர்களை நாசம் செய்ய அவதரித்தவர்தான் மகோர்கட கணபதி. தும்பி கணபதி. துராசதன் என்ற அசுரனை வென்றதால் விநாயக பெருமான் இந்த திருநாமத்தை பெற்றார். கணேசர் தேவர்களை பலி என்ற அசுரன் துன்புறுத்திய போது அஞ்சு முகத்துடன் தோன்றி அவளை அழித்தவர் கணேசர். 12. அடுத்தது கணாதிபதி. விநாயகரை சிவபெருமான் தனது கணங்களின் தலைவராக நியமித்தார். இதனால் கணாதிபதி என்ற பெயர் இவருக்கு கிடைத்தது. அறிந்து கொண்டோம்.